அதிகாலையில் அன்பருடன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட இந்த காலை வேளையில் நம்மை திடப்படுத்தி நம்மை நடத்தும்படியாக நம்மை நடத்துகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று முதலாவது வசனம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஆங்கில வேதாகமத்திலே நாம் கவனிக்கும் பொழுது அங்கே அது எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், உன்னதமானவரின் மறைவிடத்தில் வசிக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தங்குவான் என்ற பதத்திற்கு எபிரேய மொழியில் யாஷா என்ற பதம் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் பொருள் விவாகம் செய்தல். இது கிறிஸ்துவுக்கும் மணவாட்டிக்கும் இடையே உள்ள உறவு முறையை காண்பிக்கிறது. நாம் எரேமியாவில பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தர் சொல்லுகிறது நாம் கவனிக்க முடியும், நான் உங்களை விவாகம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி. எல்லா உறவுகளிலும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள உறவே மிக நெருக்கமானது. இதற்கு அடுத்த நெருங்கிய உறவு தாய்க்கும் சேய்க்கும் இடையே உள்ள உறவாகும். இந்த இரண்டு உறவு முறைகளுமே தொண்ணூத்தோராம் சங்கீதத்தின் முதலாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சர்வ வல்லவர் என்பதற்கு எல்ஷடாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது சர்வ வல்லமை உள்ள தேவன் அவருடைய மறைவில் அவரிடத்துல தங்குகிற அந்த மனிதனுக்கு அவர் பாதுகாப்பாக அடைக்கலமாக அவர் இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு மிக நெருங்கியதொரு உறவு முறையை வைத்துக் கொள்ள விரும்புகிறார். சங்கீத தொண்ணூத்தி ஒன்றில் கூறப்பட்டுள்ள அத்தனை வாக்குத்தத்தங்களும் தேவனோடு நெருங்கிய உறவு கொண்டிருப்பவர்களுக்கே உரியவையாகும். நம்ம எந்த அளவுக்கு தேவனில வசிக்கிறோமோ, நாம் எந்த அளவுக்கு தேவனிடத்தில் கிட்டி சேருகிறோமோ, எந்த அளவுக்கு அவருடைய நிழலிலே நாம் தங்கி இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு நாம் அந் அவருடைய மறைவிடத்தில் வசிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நாம் அனைத்து வாக்குத்தத்தங்களுடைய ஆசீர்வாதத்தையும் எல்லா வாக்குத்தத்தங்களுடைய நிறைவேறுதலும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அநேகருக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் ஏன் எனக்கு நிறைவேறவில்லை என்று சொல்லி ஒரு எண்ணம் இருக்கலாம், எதிர்பார்ப்பு இருக்கலாம். அந்த எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருக்குள் வசிக்கிறவர்களாக காணப்படணும். வசித்து பார்ப்போம், நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை நாம் ருசித்து பார்ப்போம். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.